வணக்கம். நேற்றைய தினம் savukku Shankar அவர்களை கைது செய்து விட்டார்கள் என்று சொல்லி நாம் ஒரு காணொலியை பயணியிலே வெளியிட்டிருந்தோம். அதன் பிறகு அது குறித்தான விவாதங்கள் நிறைய பேர் தொடர்ச்சியாக பேசுவதை நானும் பார்க்கிறேன். நம்முடைய பயணியினுடைய இந்த பக்கத்திலும் பல பேர் வந்து தங்களுடைய கருத்துக்களை தெரிவித்திருந்தார்கள். அதில் இங்கே நம்ம பணியில் இருக்கிறவங்க அதில் தரமான கருத்துக்களை மட்டும் அவர்கள் அதை அனுமதிச்சுட்டு மீதி இருக்கிறவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் அந்த கமெண்ட்ஸ் எல்லாம் கொஞ்சம் வேண்டாம் நீக்கி விட்டோம் அப்படின்னு எங்கிட்டயே சொன்னாங்க. அந்த கமெண்ட்ஸ்களில் இருந்த சிலவற்றை பற்றி அவர்கள் பேசினார்கள். அடையப்பா, பெண்கள் மீது பெண்ணுரிமை மீது எவ்வளவு மரியாதை வைத்திருக்கிறார்கள் சவுக்கு சங்கரை எதிர்க்கிறவர்கள் என்று பார்க்கிற போது நம்மை புல்லரிச்சு போகிற அளவுக்கான நிலைமை இருந்துச்சு. அந்த அளவிற்கு அவர்களுடைய கமெண்ட்ஸும் இருந்துச்சு. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். போகிற போக்கிலே அவருடைய கைதை நியாயப்படுத்துகிறவர்கள் ஒரு பக்கம் இருக்கிற போது சில பேர் கொஞ்சம் தர்க்க ரீதியான கேள்விகளை முன்வைக்கிறார். நிறைய பேர் அதில் பேசுறது என்பது சொந்த காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக பேசுவதைத்தான் நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அவங்க எங்களை அவர் திட்டிட்டாரு, அவர் வந்து ரொம்ப மோசமாக பேசுகிறாரு, வார்த்தைகளை மோசமாக பயன்படுத்துகிறாரு, எங்களை பார்த்து எங்கள் கட்சியை பார்த்து திட்டிட்டாரு, அதனால் நாங்கள்லாம் ஆதரிக்க மாட்டோம், அவனுக்கு அப்படித்தான் வேணும் என்றெல்லாம் சில பேர் பேசுவதை பார்க்கிறோம். அவை எந்த விதமான தர்க்கங்களுக்கும் உட்பட்டவை அல்ல, அவற்றை நாம் தூக்கி வீசிடலாம். ஆனால் அதை தாண்டி திமுக ஒரு ட்ரெண்ட் ஒன்று செட் பண்ணுறாங்க, திட்டமிட்டு வேலை செய்கிறாங்க. அவங்க என்ன செய்கிறாங்க அப்படின்னு சொன்னால், இந்த இப்போ savukku Shankar என்பவர் வந்து ஒரு மனிதகுல விரோதி என்பதை போலான ஒரு தோற்றத்தை உருவாக்குவதற்கு தொடர்ச்சியாக வேலை செய்கிறாங்க. நாமும் வந்து சவுக்கு சங்கருங்கிற தனி மனிதனை போய் பெருசாக ஆதரிச்சுட்டு இருக்க வேண்டிய தேவை இல்லை. அவர் பேசிய கருத்துக்கெல்லாம் இது சரியாகத்தான் பேசியிருக்கிறார் என்று வாதாடுகிற ஒரு வழக்கறிஞராக நான் செயல்பட எல்லாம் விரும்பவில்லை, அது தேவையும் இல்லை. ஆனாலும் கூட ஒரு செய்தியாளர், ஒரு ஊடகவியலாளர், ஒரு பத்திரிகையாளராக இயங்கிக் கொண்டிருக்கிற ஒருவர் மீது இப்படியான காட்டாட்சித்தனமான அடக்குமுறைகள் நடக்கிற போது அதை எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டியது ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒவ்வொருவரினுடைய கடமை என்கிற முறையிலே நாம் கேட்கிறோம். இப்போ நாம நேற்று பேசுனதுக்கு அப்புறம் இவங்க ஒரு செய்தியை கொண்டு வந்திருக்கிறாங்க, அது இன்னும் வியப்பளிக்கிறது. அது என்னன்னு சொன்னால், savukku Shankar மீது அவரோடு இருந்தவர்கள் மீதும் கஞ்சா சட்டத்தில் கஞ்சா பிடிபட்டிருக்கிறது, அவர்களிடம் வந்து கஞ்சா பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு வழக்கை போட்டிருக்கிறார்கள். இப்போ நேற்று நாம் பேசும்போது அந்த வழக்கு போடப்பட்டது தெரியல, பிறகுதான் நேற்று மாலைக்கு மேலே தான் அந்த வழக்கு ஒன்று பதியப்பட்டிருக்கிறது தெரியுது. என்னையான்னு கேட்டால், இங்கிருந்து தேனி போனவர் அவருடைய காருக்குள்ளே கஞ்சா வைத்திருந்தார், எனவே நாங்கள் அதை பிடித்து விட்டோம், அதில் குறித்து வழக்கு போட்டிருக்கோம். இதைத்தானே பல காலமாக நாங்களும் சொன்னோம் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு, தமிழ்நாடு முழுவதும் எங்கு பார்த்தாலும் கஞ்சா கிடைக்கிறது, தமிழ்நாட்டிலே கஞ்சா கிடைக்காத தெருவே இல்லை என்று சொன்னோம். இப்பொழுதுதான் புரிகிறது, காவல்துறை கஞ்சாவை எடுக்கிறதா இல்லை கஞ்சாவை வைக்கிறதா என்கிற கேள்வி இன்றைக்கு பரவலாக மக்களிடம் பேசப்படுகிறது. அது நீங்கள் இது கஞ்சா வழக்கை வந்து இதையும் பல பேர் ஐயோ ஆமாம் அவர் கஞ்சா குடிக்கிறவர் தானே, அவர் கஞ்சாக்காரர் தானே, அப்புறம் எப்படி இல்லாமல் இருக்கும் என்றும் பேச தொடங்கி இருக்கிறார்கள். நான் வரவேற்கிறேன். ரொம்ப இந்த ஜனநாயகவாதிகளினுடைய கருத்து வந்து எவ்வளவு குறுகிய மனப்பான்மையினுடைய வெளிப்பாடு என்பதை நான் பார்த்து வியந்து போகிறேன் உண்மையிலேயே. ஒரு சவுக்கு சங்கருக்கு ஏற்கனவே அவர் கைது செய்யப்படுவார் என்பது தெரியும் என்றும் பல பேர் பேசுகிறார்கள். அவரோடு இருந்த நண்பர்களே பேசுகிறார்கள். ஏற்கனவே தெரியும், தெரிந்திருக்கிறவர் அங்கே தேனிக்கு போயிருக்கிறார். நான் கேட்கிறேன், ஒருவேளை அப்படி ஒரு பழக்கம் இருக்கிறவனாகவே ஒரு மனிதன் இருந்தாலும் காவல்துறை தன்னை தேடி வரப்போகிறது, காவல்துறை அதிகாரிகள் வரப்போகிறார்கள் என்று தெரிந்த பிறகு தான் இருக்கிற இடத்திலே ஒருவன் கஞ்சாவை வைத்துக் கொண்டிருந்தான் என்று பேசுவதெல்லாம் என்ன வகையான தர்க்க ரீதியான நியாயம் என்று நமக்கு புரியல. சரி, பரவாயில்ல, நீங்கள் வழக்கு போட்டிருக்கிறீங்க, அது அவர் பிரச்சனை, வழக்கை வந்து அவர் உடைச்சி வெளியே வரணும். ஆனால் இதெல்லாம் நேர்மையானதா? இதெல்லாம் அறத்திற்குட்பட்டதா? இதே வழக்கு நாளைக்கு இன்னொருவர் மீது இங்கே வராதா? நீங்கள் செய்கிற தவறுகளை சுட்டிக்காட்டுகிறவர்கள் மீது வராதா? உங்களுக்கு சொந்தமான நிறுவனங்களிடமிருந்து பயன் பெற்றுக்கொண்டு உங்களை ஆதரித்து பேசுகிற நிலைக்கு எல்லா யூடியூபர்களும் எல்லாமே தள்ளப்பட்டு விடுவார்கள் என்று இந்த அரசு நம்புகிறதா? எதிர்த்து நிற்கிறவர்கள் உண்மை பேசலாம், என்ன நடந்தாலும் சரி, எவ்வளவு அவதூறு சேர்கள் வீசினாலும் பரவாயில்லை, எதிர்த்து நிற்கலாம் என்று நிற்கிறவனையெல்லாம் நீங்கள் இப்படியான வழக்குகளிலே கைது செய்ய மாட்டீர்கள் என்பதற்கு என்ன அடிப்படையில் என்ன நம்பிக்கை இருக்குது மக்களுக்கு? இது ரொம்ப மோசமான நடவடிக்கை, மிக மிக மோசமான நடவடிக்கை. இதையும் பல பேர் ஆதரித்துக் கொண்டிருப்பது என்பது அந்த savukku Shankar மீது இருக்கிற சொந்த காழ்ப்புணர்ச்சியின் இதாக தான் நான் நினைக்கிறேன். அதன் அடிப்படையில் பேசிட்டு இருக்கிறீங்க. savukku Shankar என்பவரையே விட்டுருங்க, விட்டுட்டு தயவு கூர்ந்து யோசிங்க. அதே போல பெண் காவல்துறை அதிகாரிகள் குறித்து தவறாக பேசிவிட்டார் என்று ஒரு பெரிய பிம்பத்தை கட்டுகிறார்கள். எழுதினவங்க கூட பல பேர் வந்து உங்கள் வீட்டிலே பெண்கள் இல்லையா, ஆச்சா போச்சா, எப்பா இருப்பா, ஏன் இவ்வளவு பதட்டப்படுகிறாய், இவ்வளவு தூரம் நீங்கள் திடீரென்று பெண்ணுரிமை காவலர்களாக எல்லாரும் மாறிவிட்டீர்களே. நான் சொல்லுகிறேன், பெண்களை மட்டுமல்ல, ஆண்களாக இருந்தாலும் குழந்தைகளாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அவர்களை மரியாதையாக பேச வேண்டும், மரியாதையோடு மரியாதை கொடுத்து அவர்களுக்கு பேச வேண்டும் என்பதில் எள்ளளவு மாற்று கருத்தும் எனக்கு இல்லை. எல்லாரும் சில தவறுகளை செய்து விடும், நானும் செய்திருக்கலாம். சில மேடைகளில் தவறுதலாக ஒரு வார்த்தைகள் நம்ம பேசிடலாம், அதை சரி செய்துக்கணும். மனுஷங்கிறவன் அவன் தானே, சரி செய்துக்கணும். சரி, savukku Shankar பேசிய வார்த்தைகள் வந்து ரொம்ப தவறானவை, நானும் உடன்படுறேன், அதில் ஒன்றும் எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை. அந்த வார்த்தைகள் எல்லாம் பயன்படுத்தி இருக்கக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட காவல்துறை அதிகாரியை பற்றி பேசுகிற போது அவர் பேசுவார். ஆனால் நான் என்ன சொல்கிறேன், அந்த காவல்துறை அதிகாரியை பற்றி பேசியதற்காக வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்திலே வழக்கை நடத்துங்கள், அதுதான் சரியான முறை. அதை விட்டு போட்டு இப்போ நான் இன்னொரு கேள்வி கேட்குறேன். இந்த விஷயத்தை சொல்லுகிறவங்ககிட்டயே நான் இன்னொரு கேள்வி கேட்கிறேன். அந்த ஒரு நேர்காணலில் savukku Shankar வந்து சொல்கிறார் இல்லையா, ஒரு காவல்துறை அதிகாரியை பற்றியும் அது அவர் வேற சில பெண் காவல் அதிகாரிகளை பற்றி அவர் சொல்ல வர்றது, அதில் பல்வேறு விஷயங்கள் இருக்குது. அது அவர் என்ன பேசினாருங்கிறத அவர் பேசிக்கிட்டோம், அவர் அதுக்கு அது என்ன அதில் என்ன நியாயம் இருக்குன்னு அவர் பேசிக்கிட்டோம், அதையெல்லாம் நான் போய் தோண்ட விரும்பல. ஆனால் அவர் அதை பேசியிருக்கிறார் இல்லையா, அந்த நேர்காணல் எதற்காக கொடுக்கப்பட்டது?
அந்த நேர்காணலில் அவர் பேசினது தான் குற்றம். இப்போ எல்லாரும் இவங்க திமுக செட் பண்ணுற ட்ரெண்ட் அதுதான். பார்த்தீங்களா பெண்களை பற்றி இப்படி பேசிட்டார் என்று சொல்லி நேற்று மகளிர் அணியைச் சேர்ந்தவர் என்று சில பேர் அவங்க வேற நின்று நீதிமன்றத்தின் முன்னாடி ஏதோ ஆர்ப்பாட்டமெல்லாம் பண்ணியிருக்காங்க. ஒரு 6-7 பேர் பிரம்மாண்ட கூட்டமாக வந்து அந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தியிருந்தார்கள். அதையும் நான் பார்த்தேன். சரி, அது நீங்கள் வைக்கிற குற்றச்சாட்டு, அவர் அப்படி பேசியதும் தவறு. ஆனால் அந்த நேர்காணல் எதற்காக கொடுக்கப்பட்டது? அந்த நேர்காணல் கொடுக்கப்பட்டதற்கு காரணமே சவுக்கு மீடியாவிலே வேலை செய்து கொண்டிருக்கிற ஒவ்வொருவர் மீதும் தனித்தனியாக பொய் வழக்குகளை போட்டு தனிப்படைகளை வைத்து ஒரு பயங்கரவாதியை பிடிப்பதை போல ஒவ்வொருவரையும் அரெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவர்களுடைய சொந்த டெலிபோனை ஒட்டு கேட்டு அவர்களுடைய சொந்த விஷயங்களிலே அவர்கள் மீது நடவடிக்கை என்கிறதுக்காக மிரட்டப்படுகிறார்கள். இதெல்லாம் நடக்கிற போதுதான் அதை கண்டிச்சு தான் அந்த நேர்காணலே வருது என்றால், அந்த நேர்காணலில் தான் இவர் காவல் அதிகாரியை பற்றியெல்லாம் தவறாக பேசினார். அதற்கு முன்னால் எதற்கு இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சு? எதுக்காக இவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள், எல்லாம் வழக்கு போடப்பட்டாங்க? சவுக்கு மீடியாவில் இருந்த அந்த பசங்க மேலேயெல்லாம் எதுக்கு வழக்கு என்றால் நோக்கம் என்ன? நோக்கம் என்பது அவர் நடத்தி கொண்டிருக்கிற ஊடகத்தை முடக்குவது. நோக்கம் என்பது சவுக்கு சங்கரை கைது செய்து சிறையில் அடைப்பது. நோக்கம் என்பது திமுக செய்கிற மோசடி வேலைகளை வெளியே சொல்லுகிற பத்திரிகையாளர்களினுடைய நெஞ்சுறுதியை குலைப்பது. அதுதான் நோக்கம். அதுக்கு நீங்க வேலை செய்ய தொடங்கின பிறகு அந்த வேலையை நீங்கள் செய்து கொண்டிருக்கிற போது அவர் தானாக போய் இதில் ஒன்று மாட்டிக்கிறார். அவர் ஒரு பேட்டியை கொடுக்க போய் அந்த பேட்டியில் அவர் இப்படி பேசணும்னு இதுதான் காரணம் என்பதை போல இன்றைக்கு ஜோடிக்கிறார்கள். எங்கிட்ட இத்தனை பேர் கேள்வி கேட்கிறார்கள், இவ்வளவு பேர் ஊடகங்களிலே பேசுகிறார்களே, பெண் காவலரை பற்றி அப்படி பேசியிருக்க கூடாது, சத்தியமாக பேசியிருக்க கூடாது, எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் நான் கேட்கிறேன், அந்த இன்டர்வியூ நடக்கிறதுக்கு முன்னாடி எதற்காக அவர்கள் எல்லாம் கைது செய்யப்பட்டார்கள்? சவுக்கு மீடியாவில் இருந்தவங்கெல்லாம் யோசிக்கணும்ல. அப்ப கைது செய்யப்படுவது என்பதனுடைய நோக்கம் என்பது காவலர்களை, காவல்துறையை திட்டியதற்காகவோ காவல்துறை அதிகாரிகளை பற்றி பேசியதற்காகவோ அல்ல. அது பின்னால் புனையப்பட்டுருச்சு, அது ஒரு வாய்ப்பாக கிடைச்சிருச்சு, அவ்வளவுதான். ஆனால் அதற்கு முன்பாகவே இந்த சவுக்கு மீடியா என்பது இழுத்து மூடப்பட வேண்டும் என்பதை இவர்கள் முடிவு செய்து விட்டார்கள். எனவே தான் அந்த பசங்களை தேடி தேடி கைது பண்ணீங்க. அது வழக்கறிஞருக்கு படிச்சுட்டு இருக்கிற ஒரு பையன். அப்போ உங்களுடைய நோக்கம் ரொம்ப பிழையானது. இப்போ என்ன பண்ணுறீங்க? கஞ்சா வழக்கு போடுறீங்க. நான் சொல்லுகிறேன், வரலாறு சிரிக்கும், காலம் வந்து சிரிக்கும். எப்படியெல்லாம் ஒரு அரசு நடந்திருக்கிறது என்று பார்த்து சிரிக்கும். இதுபோல் பத்திரிகையாளர்கள் நிறைய பேர் வேட்டையாடப்பட்டிருக்கிறார்கள். pansare பார்த்துருக்கிறோம், கல்புர்கியை பார்த்துருக்கிறோம், gouri lankesh பார்த்துருக்கிறோம், நிறைய பேரை பார்த்துருக்குறோம். இப்போ கூட இந்த 2-3 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஆந்திராவில் பேராசிரியர் ஒருவர் செய்தி பத்திரிகையாளர் தானே, அவரையும் என்னென்ன பாடுபடுத்தினார்கள் என்பதையெல்லாம் நாம் பார்த்தோம். எல்லாம் அர்பன் நக்சலைட்ஸ் என்று சொல்லி வேட்டையாடுவார்கள். நீங்கள் அதற்கு பதிலாக புதிய ஒரு துணியை கொண்டு வருகிறீர்கள். ஒரு மனிதன் மீது காழ்ப்புணர்ச்சி இருக்கலாம், நான் மறுபடியும் சொல்கிறேன், உங்கள் எல்லாத்துக்கும் அவர் பிடிக்காமல் இருக்கலாம். நீங்கள் அந்த மனிதன்கிறவரை மறந்துட்டு தயவு கூர்ந்து இந்த அரசனுடைய நடவடிக்கைகளை கவனிச்சு பாருங்கள். யார் மேலே போட முடியாது இந்த கஞ்சா வழக்கு, நீங்கள் யோசிச்சு பாருங்கள். நாளைக்கு இது இப்படி பேசுகிற எல்லார் மேலேயும் இந்த மாதிரி நடவடிக்கைக்கு போனாங்க அப்படின்னு சொன்னால் எல்லாருடைய வாழ்வும் போயிடாதா? புதிய இளைஞர்கள் நம்பிக்கையோடு அரசியலை நோக்கி வருவாங்களா?
இந்த சமூகத்திலே ஒரு மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்கிற நம்பிக்கை யாருக்காவது வருமா? வரவே வராது. அதை தடுக்கிறாங்க, அதை வந்து முடக்குவதற்காக, அப்படியான நம்பிக்கையோடு வருகிற இளைஞர்களை முடக்குவதற்காக இந்த அரசு இன்றைக்கு வேலை செய்கிறது. தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா புழக்கம் என்பது தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கிறது. காவல்துறை தன் கைகளிலே இருந்து இந்த கஞ்சாவை வைத்தது என்று உண்மை வெளிப்படுமானால், ஒருவேளை நீதிமன்றத்திலே savukku Shankar கஞ்சா வச்சிருக்கல, காவல்துறை தான் வச்சு ஒரு புட்டப் கேஸ் போட்டிருக்கிறாங்க அப்படின்னு வந்தது அப்படின்னு சொன்னால், தமிழ்நாடு காவல்துறையை கையிலே வைத்திருக்கிற முதலமைச்சர் இதுக்கு நாணி குறுகி போக வேண்டும் இல்லையா? நான் நம்புகிறேன் அப்படி தான் வரணும். நான் அப்படி தான் நம்புகிறேன். தமிழ்நாடு முழுக்க இன்னைக்கு இப்படி திறந்து விட்டுருக்கிறீங்களே கஞ்சாவை, இது இல்லைன்னு சொல்லுவீங்களா? கல்லூரி மாணவர்கள் கைகளிலே இன்றைக்கு கஞ்சா பொட்டலங்கள் புரண்டு கொண்டு இருக்கிறது எல்லா இடத்திலும். விற்கிறவன் யாருங்கிறது அரசுக்கே தெரியாதா? நான் கேட்கிறேன், அரசுக்கு தெரியாதா? விற்கிறவன் யாருன்னே தெரியாதா? போதைப் பொருள் பழக்கம் என்பது மிகப்பெரிய அளவிலே தமிழ்நாடு முழுவதும் கட்டவிழ்த்து விடப்பட்டிருக்கிறது என்பது அரசுக்கு தெரியாதா? இதே கள்ளச்சாராய சாவிலே அங்கே 26 பேர் இறந்து போனாங்கல்ல, அதே மரக்காணம்ல அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் திரு அர்ஜுனன் அவர்கள், அவர் நானும் அந்த மேடையில் இருந்து ஒரு ஆர்ப்பாட்டத்தில் சொல்லியே பேசினார். இந்த இடத்த கள்ளச்சாராயம் காய்ச்சலா நான் போய் காவல்துறையில் புகார் கொடுக்குறேன், காவலர்கள் புகார் எடுக்க மாட்டேங்கிறீங்க, இப்படி கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்க கூட நீங்கள் தொடர்பு இருந்தீங்கன்னா எப்படிங்க மக்களை காப்பாற்ற முடியும்னு பேசினார். பேசிய காணொலி இன்றைக்கும் இருக்கிறது. அவர் எந்த இடத்துல நின்று பேசினாரோ அங்கே தானே மரணமே நடந்துச்சு, கள்ளச்சாராய சாவே நடந்துச்சு. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் காவல்துறை மானிய கோரிக்கையின் மீதான விவாதத்தின் போது சட்டமன்றத்திற்குள்ளே 1 மணி நேரம் பேசினார். அதிலே மிகப்பெரிய அளவிலே இந்த கள்ளச்சாராய புழக்கத்தையும் கஞ்சா புழக்கத்தையும் அவர் பேசினார். நீங்க கண்டுக்கவே இல்லையே. அதன் பிறகுதான் கள்ளச்சாராய சாவு நடந்துச்சு. என்ன பண்ணீங்க கடைசியாக? கள்ளச்சாராயம் காய்ச்சினவனுக்கு 50,000 ரூபாய் நீங்கள் நிவாரணம் கொடுத்தீங்க. எவன் காய்ச்சி வித்தானோ அவனுக்கும் சேர்த்த ஒரு 50,000 ரூபாய் நிவாரணம் கொடுத்தீங்க. மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி தொடர்ச்சியாக சிந்தட்டிக் ட்ரக்ஸ் தமிழ்நாட்டுக்குள்ளே புழக்கத்தில் இருக்கிறது என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிட்டு இருந்தோம். பல முறை பேசணும், கவலையப்படலையே நீங்கள். இன்றைக்கு சங்கரிடம் கஞ்சா இருக்கிறது என்று சொல்லி கஞ்சா கேஸ் போட்டு வச்சிருக்கிறீங்களே, இதுவே அசிங்கம் இல்லையா? அருவருப்பான வேலையாக தெரியலையா? சரி, இதை வந்து இந்த வழக்கை முடிச்சுட்டு வெளியே வர வேண்டியது அவர் பொறுப்பு. ஆனால் நாட்டினுடைய கருத்துரிமை ஜனநாயகத்தை காக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. கருத்துரிமை என்று தூக்கி கொண்டு வந்து விடுவார்கள் என்று சவுக்கு சங்கரே முதலே பேசியிருக்கார் என்று சொல்லி அவர் போட்ட ட்வீட் எல்லாமே எடுத்து போடுறாங்க. சவுக்கு சங்கரையும் எதிர்க்கிறேன் நான். அதில் யாராக இருந்தா என்ன, ஆளுகிற அரசு ஒரு தவறை செய்கிற போது அந்த தவறை சுட்டிக்காட்டுகிற இடத்திலே இருக்கிற ஒருவர் தவறான முறையிலே தண்டிக்கப்படுவார் என்று சொன்னால் அந்த தண்டனை சரிதான் என்று பேசுவதே ஒரு பாசிச மனப்பான்மைதான். அந்த தண்டனை சரிதான் என்று பேசுவதே ஒரு பூர்ஷ்வா சிந்தனையினுடைய விளைவுதான், விளைச்சல் தான் அது. எனவே அது ஏற்புடையதாக இல்லை. இந்த சவுக்கு சங்கரனுடைய கைது அநேகமாக ரொம்ப நாளைக்கு வெளியே வரமாட்டார் என்றெல்லாம் பேசுகிறார்கள். என்ன உண்மை நிலைன்னு நமக்கு தெரியல. 17ஆம் தேதி வரைக்கும் கஸ்டடியில் வச்சிருக்கணும்னு சொல்லி நீதிமன்றம் நீதியரசர்கள் உத்தரவிட்டிருக்காங்க. அதன் பிறகு அவர் வழக்கை சந்திப்பார். ஆனால் நான் இப்பொழுதும் சொல்லுகிறேன், ஒரு தனி மனிதனுக்கு தனி மனிதன் மீது நமக்கு இருக்கிற கோபம், அந்த தனி மனிதன் நம்மை குறித்து பேசியது, அவர் நமக்கும் அவருக்குமான அந்த இதை எல்லாம் தாண்டி அந்த பக்கம் வைத்துவிட்டு பொதுவில் நாட்டினுடைய ஜனநாயகம் கருத்துரிமை என்பது காக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் எல்லாரும் ஒரு குரலில் ஒருமித்த கருத்தோடு நின்று அரச பயங்கரவாத செயல்களை நாம் எதிர்த்தாக வேண்டும். இது போட்டிருக்கிறது பொய் கேஸ் அப்படின்னு எல்லாரும் யாரெல்லாம் இருக்கிறாங்களோ எல்லாரும் மனசாட்சி தொட்டு கேட்டாங்கன்னா அவங்களுக்கும் தோணும்னு நான் நம்புகிறேன். எனக்கு தோணுது பொய் கேஸாக இருக்கும்னு. எனவே அது வழக்கு நடந்து முடிக்கட்டும், அப்புறம் பார்ப்போம். இப்பொழுதும் நான் அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், savukku Shankar திட்டமிட்டு இந்த அரசால் வேட்டையாடப்படுகிறார். அதற்கு அவர் பேசிய வார்த்தைகளும் பயன்பட்டு இருக்கிறது. அதை கொண்டு போய் சரியாக பொருத்தி பயன்படுத்திட்டாங்க. மீண்டும் ஒரு முறை அழுத்தமாக சொல்லி முடிக்கிறேன், யாரையும் தவறாக கொச்சையாக பேசுவதை நாம் ஆதரிக்கவில்லை. யூனிஃபார்மில் இருக்கிற எந்த அரசு துறை சார்ந்த யாராக இருந்தாலும் சரி, ஒரு சர்வீஸில் இருக்கிறாங்க, அவங்களை குறித்து நம்ம தவறாக பேசக்கூடாது. காவல்துறையில் இல்லை, எந்த துறையாக இருந்தாலும் பேசக்கூடாது. அப்படி பேசுவது என்பது ஏற்புடையதாக இல்லை. ஆனால் அதற்காக இந்த கைது நடந்ததாக சொல்லிக் கொண்டிருப்பது அரசு செய்கிற ஜோடனையை இங்கே இருக்கிறவர்களும் ஆமோதித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று தான் எடுத்துக்கொள்ள வேண்டுமே ஒழிய அதற்காக இந்த கைது நடைபெறவே இல்லை. இந்த கைது தொடங்கி இந்த கைது நடந்து கொண்டிருக்கிற போதுதான் அந்த சம்பவம், அந்த இன்டர்வியூவே வந்திருக்குது. எனவே உண்மை மனதிற்குள்ளே உணர்ந்தவர்கள் ஒருமித்த குரலிலே சங்கரினுடைய விடுதலைக்காக குரல் கொடுங்கள். அவருடைய வழக்கு நடக்கட்டும், அவர் வெளியே வரட்டும். வெளியே வந்த பிறகு என்னையும் அவர் எதிர்ப்பார். அப்பொழுது ஒருவனை பேசவிட்டு அவனுடைய கருத்துக்கு எதிராக கருத்து சொல்லி அந்த கருத்தோடு என் கருத்து மோதி என் கருத்து வெல்ல வேண்டும். அதற்கான அறிவு எனக்கு இருக்கிறது. ஒருவனை ஜெயிலில் வச்சுக்கிட்டு நாங்கள் வெளியே உட்கார்ந்து அவன் ஜெயிலுக்கு போயிட்டா இனிமேல் நம்ம கருத்தை எதிர்ப்பதற்கு ஆள் இல்லை என்று சொல்லி கொண்டிருக்கிற அளவுக்கான ஆளாக நான் இல்லை என்பதற்கு எனக்கு இந்த சிந்தனையை கொடுத்திருக்க இயற்கைக்கு, கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.